டிசம்பர் முப்பது. தூய அன்னையிடம் இரவு பிரார்த்தனை. அம்மா, உங்களிடம் வந்து பல பலவற்றை பெற நினைத்தேன். உங்களிடம் எத்தனையோ விஷயங்களை கேட்க நினைத்தேன். ஆனால் அம்மா, உங்களிடம் வந்ததும் உங்கள் கருணை மிக்க புன்னகையைக் கண்டதும் எனது ஆசைகள், விருப்பங்கள் மற்றும் கேட்க வேண்டிய விஷயங்கள் என யாவற்றையும் மறந்தேன். உங்களது அன்பான தோற்றமானது உங்களிடமிருந்து எல்லாவற்றையும் பெற்றுவிட்டேன் என்று நினைக்க வைத்து எல்லாவற்றையும் மறக்க வைத்தது. எனவே இன்னும் நான் என்ன கேட்பது? அம்மா, நான் உங்களிடமிருந்து எதையும் நாடாமல் இருக்க என்னை ஆசீர்வதியுங்கள். ஏனெனில் எனக்கு நன்மையான அனைத்தையும் தாங்களே எனக்கு கொடுத்தீர்கள். எனக்கு நன்மை அளிக்காதவற்றை எனக்கு அளிக்காதீர்கள். தாங்களே என் உண்மையான தாய். என் அன்புக்கு உங்களது ஆசிகள் மட்டுமே தேவை. உங்கள் மீதான என் பக்தியும் உங்கள் மீதான நம்பிக்கையும் என் கடைசி மூச்சு வரை அப்படியே இருக்கட்டும். ஜெய் மா, ஜெய் மா, ஜெய் மா.